பசங்க இருக்காங்க, வேன் அடிக்கிட்டு அவங்கள பண்ணிட்டு தான் போறாங்க. முக்கிய லோடு வண்டியில எந்த ஆளும் ஏறக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. அதை மட்டும் ஏன் விட்டீங்க? தப்பே பண்ணாம இருக்கிறவங்க கேச போடுவீங்க, ஆனா தப்பு பண்ணிட்டு போறவங்க விடுவீங்களா?
ஆக்சுவலா வந்து நான்
சார் வாங்க சார், எங்க சார் அவங்க கிட்ட பதில் அவங்க கிட்ட அவங்க சொல்ல சொன்னார் சார். சார் கண்ணுக்கு போட்டு சார். சார் உங்களுக்கு நியாயம் நியாயமா சார்?
அனைவருக்கும் வணக்கம். நான் கதிரவன் பேசுறேன்.
தப்பு பண்ணா ஃபைன் போடுங்க சார், தப்பு பண்ணா ஃபைன் போடுங்க, தப்பே இல்லை சார், நாங்க கட்டுறோம் சார்.
காரி டிவி ரிப்போர்ட்டர் விடுதலை தோழ அமைப்பை சார்ந்த.
ஆனா தப்பு பண்ண ஏன் சார் விடுறீங்க?
ஸோ இன்னைக்கு வந்து சென்னையில் இருக்கோம்.
திருப்பி திருப்பி எப்போ வராது, திருப்பி திருப்பி எப்போ வராது, திருப்பி திருப்பி எப்போ வராது.
சென்னையில் மெரினா பீச்சில் வந்து இன்னைக்கு மத்தியானம் வந்து நமது ரிப்போர்ட்டர் நண்பரை ஒருத்தர் வந்து போக்குவரத்து துறையினர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க.
அவர்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க.
காரணமே இல்லாமல் 40 ஸ்பீடில் வந்தாங்க அப்படின்ற ஒரே ரீசனுக்காக அரெஸ்ட் பண்ணாங்களாம்.
நான் தப்பு பண்ணா கைது கட்டணுமா சார்? நாங்க
அனைவருக்கும் வணக்கம். நான் கதிரவன் பேசுகிறேன். காரி டிவி ரிப்போர்ட்டர் விடுதலை தோழ அமைப்பை சார்ந்த. ஸோ இன்னைக்கு வந்து சென்னையில் இருக்கோம். சென்னையில் மெரினா பீச்சில் வந்து இன்னைக்கு மத்தியானம் வந்து நமது ரிப்போர்ட்டர் நண்பரை ஒருத்தர் வந்து போக்குவரத்து துறையினர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க.
எத்தனை பேர் வந்து தப்பா போறாங்க, எல்லாம் வராங்க, 40 மேல எத்தனை பேர் போறாங்க?
காரணமே இல்லாமல் 40 ஸ்பீடில் வந்தாங்க அப்படின்ற ஒரே ரீசனுக்காக அரெஸ்ட் பண்ணாங்களாம். ஸோ அதுக்காக வந்து நீதி கேட்க வந்திருக்கோம், நியாயம் கேட்க வந்திருக்கோம்.
நம்ம ஒண்ணுமே பண்ணல, புடிச்சு மூடுங்க. பின்னாடி உட்காந்து கூட ஹெல்மெட் போடணுங்கிறாங்க, எல்லாம் பண்ணுங்கிறாங்க.
ஸோ நண்பர் இவரை தான் அரெஸ்ட் பண்ணாங்க.
இப்ப யாரும் எல்லாம் போகுது, யாரையும் பிடிக்கிறது இல்ல.
நான் அவரையும் காட்டுறேன்.
பசங்களா பார்த்து புடிச்சிட்டு அந்த கேஸ் இந்த கேஸ். ஆட்டோல 5 பேர் போறாங்க, பார்க்க மாட்டாங்க. ஆட்டோல 5 பேர் போறாங்க, பார்க்க மாட்டாங்க.
எப்படி நீ போயிட்டு அரியணா கிட்ட போயிட்டு 500 வாங்கி தெரியும். நான்
வண்டி வேணும், அவருக்கு வண்டி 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 வேணும், ஃபைன் பண்ண வண்டி.
வண்டி எடுத்துட சொல்லுங்க முதல்ல. அவர் டைரக்ட் ஃபைன் தானே, வண்டி எடுத்துட சொல்லுங்க அவரை.
காசு வச்சு 1000 சார், நீ 500 இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் அவட்ட வண்டி சொல்லு, காசு வேண்டாம் வண்டி.
இல்ல நீங்க வண்டி எடுத்துட சொல்றீங்க.
எதுவுமே பண்ணாம சார், எல்லாம் சரியா நடக்கிறதா பரவாயில்ல, அவர் பேச மாட்டாரு.
ஆ
ஃபைன் கட்டாதீங்க யாரும். வாங்கி பாருங்க, ஹெல்மெட் பண்ண எத்தனை பேர் போறாங்க? உங்க கண்ணு நிக்கிறது தெரியா சார்? இப்ப உங்களுக்கு இது எப்ப படிப்பீங்க? அவங்க போனதுக்கு அப்புறமா உங்க கண்ணு எதிர்க்க பாருங்க,
நான் என்ன பண்றோம்? ஏங்க, மொத்த போலீஸ் நாங்க தானே உலகம் பூரா இருக்கு.
திரும்பி பாருங்க சார்.
1 லட்சம் போலீஸ் இருக்கு.
உங்க எதிர்க்க இப்ப உங்க கண்ணு எதிர்க்க என்ன நடக்குது அதை பாருங்க.
முடிய முடிய பிடிச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
உங்க கண்ணு எதிர்க்க எப்படி சின்ன பசங்க பார்த்து பார்த்து பிடிக்கிறது.
சின்ன பசங்க என்ன இருக்கு?
தப்பே பண்ணதுல புடிச்சிட்டு வந்து அதை விட கூத்து பின்னாடி உட்காந்து ஹெல்மெட் போடணுன்றீங்க.
நீங்க பில்லு போட்டாச்சு, நீங்க வந்து கத்தாதீங்க. உங்களுக்கு பில்லு போட்டு ஆபீசர்,
நீங்க பில்லு போட்டா கேள்வி கேட்கக்கூடாதா சார்? பில்லு போட்டா பேசக்கூடாதா சார்?
பேசுங்க. அதுக்கு தேவையில்லாம எல்லாம்
தேவையில்லாம பேசுறேன்
மீடியா.
தேவையில்லாம பேசுற சார். நாங்க
பில்லு போட்டவங்கள்ட்ட கேளுங்க.
பேசுறோம்.
தாராளமா சரிங்களா?
அதை புடி இதை புடின்னா
என்ன சார் ப்ராப்ளம்?
இப்போ வந்து சென்னையில் இருக்கோம். கரெக்டாக சென்னையில் இந்த மெரினா பீச்சுக்கு ஆப்போசிட்டில் வந்து நம்ம இல்லம் நியர்பை இருக்கோம். ஸோ இங்கே வந்து காலையில் ஆஃப்டர்நூன் வந்து நம்மளோட நிருபர் ஒருத்தர் வந்து போலீஸ்காரங்க வந்து பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு வந்து ஃபைன் பண்ணாங்க. அதாவது 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்தாங்க அப்படின்னு இது பண்ணாங்களாம். 40 கிலோமீட்டரு நம்ம நார்மலாக போகிற ஆவரேஜ் ஸ்பீடு அது வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம இப்போது ஆக்சுவலி ஃபைன் பண்ணி 1000 ரூபாய்க்கு ஃபைன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த ஃபைன் வந்து கோர்ட்டில் போய் பே பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ஃபைன் கொடுத்தது அவங்க தப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபைன் வந்து ஆக்சுவலாக டைரக்ட் ஃபைன் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து திருப்பி வந்து மாற்றி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி.
அதுதான் ஃபைன் போட்டாச்சு சார். அதுக்கு ஃபைன் போட்டாச்சு சார்.
அதுக்கு ஃபைன் போட்டதுனால இவர் இருக்கிறவங்களாம் கூட்ட கூடிங்கிறாரு.
நான் கூட்ட போடல சார். நான் யாரும் இப்ப கூட்ட கூட்டம் பாருங்க.
ரோட்ல போறவங்க எல்லாம் கூட்ட கட்டாதீங்க கட்டாதீங்க சொல்லுங்க.
நான்
அதுதானே சொன்னாரு இவரு.
நீங்க ஃபைன் போடுங்கன்னு சொல்றேன் உங்களை. ஹெல்மெட் இல்லாம போற எல்லாரையும் பிடிங்க, இப்போ லோடு வண்டியில ஆள் இருக்கு எல்லாத்தையும் பிடிங்கன்னு சொல்றேன் நான்.
ஆமாம், இருக்கு இருக்கு. சொல்லுங்கண்ணா.